அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, செல்வத்தை சேர்ப்பது போல் சொந்த பந்தம் சேர்த்து வாழு. தேவை தேவை என்று தேடிக்கொண்டே நீ இருந்தால், தேவை தேவை என்று தேடிக்கொண்டே நீ இருந்தால் வாழ்வதுதான் எப்போது வயதான பிற்பாடா? செல்வத்தை சேர்ப்பது சிறப்புதான் என்றாலும், செல்வத்தை சேர்ப்பது சிறப்புதான் என்றாலும் சேர்த்ததை செலவழித்து சிந்தை குளிர வேண்டாமா? பொருட்செல்வம் சேர்த்து பெருமையுடன் வாழ்ந்தாலும், பொருட்செல்வம் சேர்த்து பெருமையுடன் வாழ்ந்தாலும் அருட்செல்வம் இல்லாமல் ஆகாது எது ஒன்றும். செல்வமே குறிக்கோளாய் சிந்தையில் அதை எண்ணி, செல்வமே குறிக்கோளாய் சிந்தையில் அதை எண்ணி ஓடி ஓடி நீ உழைத்து ஓய்வின்றி சேர்த்தாலும், ஓடி ஓடி நீ உழைத்து ஓய்வின்றி சேர்த்தாலும் சேமித்த செல்வங்கள் சில நாட்கள் கை கொடுக்கும், சேமித்த செல்வங்கள் சில நாட்கள் கை கொடுக்கும், சிரமம் ஏதுமின்றி சிறப்பாக கடந்து போகும். பொருட்செல்வம் உன்னிடத்தில் போதிய அளவு இருந்தாலும், பொருட்செல்வம் உன்னிடத்தில் போதிய அளவு இருந்தாலும் முதுமை காலத்தில் முடியாது போகக்கூடும். உடனிருந்து பார்ப்பதற்கு உண்மையான உறவு வேண்டும், உடனிருந்து பார்ப்பதற்கு உண்மையான உறவு வேண்டும். நண்பரோ அன்பரோ நல்லவராக இருந்தால்தான் ஆறுதலாக சில வார்த்தை அன்புடனே பேசிடுவர், ஆறுதலாக சில வார்த்தை அன்புடனே பேசிடுவர். அக்கறையும் கொண்டபடி அருகிருந்து கவனிப்பர். காசு பணம் சேர்ப்பதிலே கவனமாக இருக்காமல், காசு பணம் சேர்ப்பதிலே கவனமாக இருக்காமல் உண்மையான உறவுகளையும் உனக்கு நீயே சேர்த்துக்கொள். அவர்களும் செல்வம்தான், அவர்களையும் நீ தேடு. இப்போது இருப்போரெல்லாம் எப்போதும் இருக்க மாட்டார். விடுபட்டு போய்விடலாம், வேறு இடம் சென்றிடலாம், விடுபட்டு போய்விடலாம், வேறு இடம் சென்றிடலாம். நல்லவர்கள் ஒரு சிலர் நம் அருகில் இருந்தால்தான் முடியாத காலத்தில் முணுமுணுக்கா வாழ்ந்திடலாம், முடியாத காலத்தில் முணுமுணுக்கா வாழ்ந்திடலாம். விண்ணுலகம் போகும் வரை மண்ணுலகில் மகிழ்ந்திடலாம். தேவை தேவை என்று தேடிக்கொண்டே நீ இருந்தால் வாழ்வதுதான் எப்போது வயதான பிற்பாடா? செல்வத்தை சேர்ப்பது சிறப்புதான் என்றாலும் சேர்த்ததை செலவழித்து சிந்தை குளிர வேண்டாமா?
பொருட்செல்வம் சேர்த்து பெருமையுடன் வாழ்ந்தாலும் அருட்செல்வம் இல்லாமல் ஆகாது எது ஒன்றும். செல்வமே குறிக்கோளா சிந்தையில் அதை எண்ணி ஓடி ஓடி நீ உழைத்து ஓய்வின்றி சேர்த்தாலும் சேமித்த செல்வங்கள் சில நாட்கள் கை கொடுக்கும். சிரமம் ஏதுமின்றி சிறப்பாக கடந்து போகும். பொருட்செல்வம் உன்னிடத்தில் போதிய அளவு இருந்தாலும் முதுமை காலத்தில் முடியாது போகக்கூடும். உடனிருந்து பார்ப்பதற்கு உண்மையான உறவு வேண்டும். நண்பரோ அன்பரோ நல்லவராக இருந்தால்தான் ஆறுதலாக சில வார்த்தை அன்புடனே பேசிடுவர். அக்கறையும் கொண்டபடி அருகிருந்து கவனிப்பர். காசு பணம் சேர்ப்பதிலே கவனமாக இருக்காமல் உண்மையான உறவுகளையும் உனக்கு நீயே சேர்த்துக்கொள். அவர்களும் செல்வம்தான், அவர்களையும் நீ தேடு. இப்போது இருப்போரெல்லாம் எப்போதும் இருக்க மாட்டார். விடுபட்டு போய்விடலாம், வேறு இடம் சென்றிடலாம். நல்லவர்கள் ஒரு சிலர் நம் அருகில் இருந்தால்தான் நல்லவர்கள் ஒரு சிலர் நம் அருகில் இருந்தால்தான் முடியாத காலத்தில் முணுமுணுக்கா வாழ்ந்திடலாம். முடியாத காலத்தில் முணுமுணுக்கா வாழ்ந்திடலாம். விண்ணுலகம் போகும் வரை மண்ணுலகில் மகிழ்ந்திடலாம். விண்ணுலகம் போகும் வரை மண்ணுலகில் மகிழ்ந்திடலாம். வணக்கம்.